வந்து போடான்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், பொம்மிடியில் வந்து காய் மார்க்கெட்டில் இருக்கோம். இது ஒரு சின்ன ஒரு குறும் வியாபாரி தான். பாருங்க, நம்ம பாய்க்கிறாரு. இப்போ இவர் தான் நம்ம கடை வியாபாரி. இது இப்போ முதலாளி பார்த்துக்கோங்க.
யோ, அதை தூக்கி போடியாது, அந்த கத்திரிக்காய் எடுத்து போடு, அந்த வெண்டைக்காய் எடுத்து போடு,
ஏத்தா
பாருங்க, இப்போ வாங்க
தக்காளி எடுத்து போடியா. ஏய், என்ன பண்ணுறாங்க?
நம்ம பேசிட்டு இருக்காங்க
நாம
போட்டு எடுத்து போடியாது.
பாருங்க.
எப்ப நீ இதை அடுக்குத்தானே சொன்ன அதானே
பாய் பாய்,
ஆமாம், சும்மா என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிற?
பேட்டி பேட்டி கேக்குது.
ஆ, பொம்னாட்டி ஒரு கையில் எடுத்து அடிக்கிற, நீ ஆம்பளை அடிக்கிட்டு இருக்கிற பைத்தியக்காரத்தன மாதிரி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த குறு வியாபாரி என்னென்னு.
ஆ ஆ, பாப்பா பார், கிலோ 20 ரூபாங்க.
கிலோ கிலோ 20 ரூபாயா?
20 ரூபா. ஆமாம்,
இப்போ தக்காளி இது கத்திரிக்காய் என்ன ரேட்டு பாய்?
கத்திரிக்காய் 20 ரூபா.
கத்திரிக்காய் 20 ரூபாயா? இது புடலங்காய் 30 ரூபாயா?
30 ரூபா.
30 ரூபா. கேரட்லாம் பாய்?
கேரட் 80 ரூபா.
கேரட் 80 ரூபாயா? எப்படி கிலோவா இல்லை கிலோ 80 ரூபா.
கிலோ 80 ரூபா.
சரி சரி பாய். உருளைக்கிழங்குலாம் என்ன ரேட்டு பாய்? இல்லை நீங்கள் எங்கே வாங்குறீங்க?
பெங்களூர்.
பெங்களூரு. இப்போ ஒட்டுக்காய் வந்துடுவீங்களா?
அப்பப்போ கடைக்கு தகுந்த மாதிரி.
கடைக்கு அந்த மாதிரி.
ஆமாம்,
இது எத்தனை வருஷம் பண்ணுறீங்க பாய் தொழில்?
இது எங்கள் அப்பா காலத்துலேருந்து சரி.
அப்பா காலத்தில் பண்ணுறீங்களா? சரி ஓகே பாய்.
ம்,
பாருங்க, அப்பா காலத்துலேருந்து தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது பெங்களூர்லேருந்து ஏற்றுமதி இறக்கிட்டு ஏற்றிட்டு தூக்கிட்டு வராங்க.
எங்கள் அப்பா முன்ன பண்ணிட்டு இருந்தார்.
ஆ,
இப்போ நாங்கள் இதில் வந்து நான் 40 வருஷமாக பண்ணுறோம்.
4 வருஷம் பண்ணுறீங்க.
ஆமாம்,
இப்போ இதில் பரவாயில்லையா பாய்? ஏதாவது உங்களுக்கு லாபம் எதாவது கிடைக்குங்களா?
பரவாயில்லன்னு இல்லை, முன்ன பின்ன வீட்டுக்கு குடும்பத்துக்கு வேலை முடிச்சுக்கிறோம், அவ்வளோதான்.
வேலை மிச்சுக்கலாம்.
ம்,
ஓகே ஓகே பாய். இப்போ நீங்களாம் வந்து அங்கே வாடகை தான் தூக்கிட்டு வர்றீங்க அங்கேருந்து?
வாடகை தான், வாடகை.
வாடகை தான். இப்போ நீங்கள் அங்கெல்லாம் உங்களுக்கு கான்டாக்ட் ஆள் இருக்காங்களா?
வண்டி அது போக்கு வண்டி.
போக வண்டி இருக்குது.
ம்,
ஆ சரி சரி பாய். இப்போ இந்த இது தக்காளிலாம் நீங்கள் பெங்களூர் தான் தூக்கி வர்றீங்க இல்லை நாட்டு தக்காளி நம்மக்கிட்டே இங்கேயே கிடைக்குது?
இல்லை, இது காரிமங்கலம் தக்காளி.
காரிமா தக்காளி. சரி சரி பாய். இப்போ இங்கே நீங்கள் லோக்கல் இங்கே வாங்கக்கூடியதெல்லாம்
லோக்கல் முள்ளங்கி, கத்திரிக்காய், வெண்டைக்காய்.
அதாவது கத்திரிக்காயும் முள்ளங்காயும் இதை வாங்குறீங்க. சொரக்காயும் இங்கே லோக்கல் கிடைக்குது இல்லையா? சரி சரி, ஓகே ஓகே பாய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் இங்கே வந்து ஓ
இப்போ மழைக்கு பூரா எல்லாம் முக்காசி போயிருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் விலை ஏறதான் இருக்கும் தவிர கம்மியாக இருக்காது,
ஓ இந்த மாதிரி மழை ஏறும்.
ஏறும். ஏன்னா மழைக்கெல்லாம் போயிடுச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ 100 பாக்ஸ் வரதால 2 பாக்ஸ் வரும்.
ஆ
அதுக்கு என்ன பண்ணும், அப்படியே ஏறிட்டே இருக்கும்.
ம். இப்போ நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க பாய்? இதில் காய்கறி வாங்கினா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க?
எங்களுக்கு பூரா அழுகல் வியாபாரம். என்ன வரும், ஏது, எப்போ, எதில் போகும், எதில் வரும், யாராலையும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஒரு டைம் வரும், ஒரு டைம் போயிடும்.
ஒரு டைம் வரும், ஒரு டைம் போயிடும்.
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் வர்றது பூரா இங்கே தான் ஏற்றி வர்றீங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பீக்கணிங்க பாருங்கள். இதெல்லாம் ஏற்றுமதி வந்து பெங்களூர்லேருந்து முக்கால்வாசி ஏற்றி வந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இவர் வந்து குறும் வியாபாரி தான், பெருசாலாம் எல்லாம் கிடையாது. இதை மாதிரி நம்ம நிறையா கடை இங்கேயே பக்கத்தில் இருப்பாருங்க. நல்லா சின்ன சின்ன வியாபாரிங்க.
அது வேலையை தனியாக கவரில் போட்டு ஐயா, கவரில் போட்டு ஐயா, இல்லை அது பூரா
இங்கே பாருங்கள், இது பீக்கணிங்காய். இது பாருங்கள், இது வந்து வாழைக்காய். நம்மளுக்கு காய்கறிங்க என்னென்ன வேணும்னா காய்கறி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான காய் தான்.
புது பொண்ணுக்கு பழைய பொண்ணுக்கு போட்டு அடைக்கிறாங்க.
அங்கே எங்கேயுமே இப்போ வந்து எந்த காயுமே வந்து இது கிடையாது, கெமிக்கல் கிடைக்காது. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான காய்கறி தான். நீங்கள் வரணும்னா பொம்மிடியிலேருந்து பஸ் ஸ்டாப் வந்து கொஞ்சம் முன்னாடி ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டு இந்த கடை நம்ம கடை இருக்குது, பாய் கடை இருக்குது. மிக குறைந்த விலை தான், அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நல்லா காய், நல்லா தரமான காய். இங்கே பாருங்கள், பாவக்காய் இருக்குது. தக்காளி பாருங்கள், கிலோ 80 ரூபா இன்றைக்கி ரேட்டு போயிட்டுருக்கு. பாருங்கள், புடலங்காய் இருக்குது, அப்புறம் வெண்டைக்காய் இருக்குது. பாருங்க, எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து காய்கறியும் இருக்குது. பாய், அது என்ன காய்? காய் பெருசாக இருக்குது அந்த பின்னாடி.
அது இது சேனக்கிழங்கு.
அது பாருங்கள், சேனக்கிழங்கு. நம்மக்கிட்ட சொரக்கால இருந்து எல்லாமே இங்கே இருக்குது. பாய்கிட்ட கிடைக்கிது. வேணா அவங்க நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான, வீட்டுக்கு தேவையான அனைத்து காய்கறியும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள் மறக்காமல்.
காய் கிடைக்கும்.
வீட்டுக்கு தேவையான எல்லா காயும் கிடைக்குங்க நமக்கு இங்கே பாய்கிட்ட. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். Tata bye friends.